ஓகே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு முக்கியமான டாபிக் ஒன்று பார்க்க போகிறோம். அது என்ன டாபிக்னா, இந்த குரூப் ஃபைட், மாப் ஃபைட்டுன்ற மாப் கன்ஜெஷன். இப்போ இந்த அலர் திருவிழா, இப்போ இந்த விஜயோட கேஸ் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் காலை தூக்குறதுனால மூச்சு திணறலில் சாகுறாங்க. ஸோ ஒரு ஹியூமனுக்கு எவ்வளோ கேப்பபிலிட்டி சார் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு பயங்கரமான கேப்பபிலிட்டி இருக்குது. நம்ம மேலே ஒரு இருபது பேர் படுத்தா கூட நம்மளால் எந்திரிக்க முடியும். உஷ்ணத்தை தாங்கிறதுக்காண்டி, ஹீட் ட்ரான்ஸ்ஃபருக்காண்டி குளிர்காலங்களில் மனிதனுக்கு சில விஷயங்கள் அவனுக்கு இயற்கையே கொடுத்தது. சரிங்களா? அப்போ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அம்பான் அன்னியன் இதில் சொல்கிற அந்த சண்டை வந்து உண்மையான்றதை நம்ம கொஞ்சம் அனலைஸ் பண்ணுவோம். சரிங்களா? ஸோ இதுக்கு ஒரு பி ஃபைவ் ஜேஎஸ் கோடு எழுதியிருக்கேன். இந்த கோடு எப்படி சார் செயல்படும், அது இது என்னன்றது பார்ப்போம். ஸோ இதுதான் அந்த பி ஃபைவ் ஜேஎஸ் கோடு. இதில் ஊப்ஸ் இதெல்லாம் வந்து நான் ஆக்டிவேட் பண்ணல. ஸோ பிஎன்சிசின்றது ஒரு டார்க்கில் இருக்க ஒரு ஃபைலு, அதாவது ஒரு நைட்டில் எடுத்த ஃபைலு. ஓகேவா? ஸோ இதில் வந்து நம்ம ஏன் இந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணுறோம்னா, ஆக்சுவலி ஃப்யூச்சரில் ரோபோட்டிக்ஸுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இதில் நான் ஒரு மூணு வகையான டெக்னிக்ஸை வந்து இது பண்ணிக்கேன். ஃபஸ்ட்டு வந்து அவிஷியம் படம். அந்த அவிஷியம் படத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க சொல்லக்கூடிய அந்த டெக்னிக், சரியா? So Virumandi, rowdy baby, சலம்பல, retro, real fight, real fights, Jallikattu. So மொதல் இந்த ரியல் ஃபைட்டை இது பண்ணிடுவோம். இது இருக்கிற பொசிஷனை மட்டும் கண்ணாடி பூவே, சாரி கண்ணாடி பூவே, கண்ணோட மோதும் என் கண்ணாடி பூவே, அதை வந்து கொஞ்சம் சரி பண்ணிடுவோம். இப்போ அந்த சூர்யா இந்த படத்தில் போடுற fight, I feel it is very delicate, ரைட்டுங்களா? ரொம்ப டெலிகேட்டான ஒரு ஃபைட்டு, சரிங்களா? அப்போ அந்த டெலிகேட்டான ஃபைட்டை வந்து எப்படின்னா, ஹை மொமெண்டம்ன்றதை விட அப்படி ஓங்கி தாங்கி குத்துறது, ஓங்கி தாங்கி அடிக்கிறது அப்படின்ற ஒரு டெக்னிக் இருக்குது. ஸோ ஏன் சார் நம்ம வைலன்ஸை படிக்கணும்? வைலன்ஸை படிக்கக்கூடிய காரணம், இன்றைய காலகட்டத்தில் நீங்கள் எத்திக்கல் ஹேக்கிங் இதெல்லாம் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது உங்கள் மேலே ஒரு போலீஸ் கேஸோ இல்லை நீங்கள் வந்து ஒரு ரொம்ப ஒரு மோசமான சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கீங்க, ரைட்டா? உங்கள் மேலே எல்லோரும் பழி போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த பழியிலேருந்து நீங்கள் தப்பிக்கிறது, ரைட்டா? இப்போ ஒரு ஒருத்தருக்கு கோபம் வர்றதுனால மட்டும் கிடையாது, பழி யார் மேலேனாலும் விழுகலாம். இப்போ நான் ஒருத்தர்கிட்ட விசாரிக்கும் போது சொன்னார், வரக்கூடிய கம்ப்ளைண்ட்டில் குடும்ப ரீதியான கம்ப்ளைண்ட்லேயே seventy five percentage false complaint தான் வருது.
சரிங்களா? அப்போ அந்த ஃபால்ஸ் கம்ப்ளைண்ட்டு எப்படி நீங்கள் ப்ரூவ் பண்ணுறது? போலீஸ்கிட்ட போனால் கூட நம்ம எப்படி ப்ரூவ் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ கண்ணோட மோதும் என் கண்ணாடி பூவே, அந்த பாட்டில் இருக்கிற ஃபைட் அனாலிசிஸை நான் வந்து த்ரீ டியில் இது பண்ணல. ஸோ டாகிள் ட்ரையல்ஸ் பண்ணுறேன். டாகிள் ட்ரையல்ஸ் பண்ணிவிட்டு இதை கொஞ்சம் இது பண்ணுறேன். சரியா? ஸோ கொஞ்சம் ஸ்கேல் பண்ணியிருக்கேன். ஸ்கேல் பண்ணிவிட்டு இங்கே கொண்டு வந்திருக்கேன். ஸோ கண்ணோட மோதும் என் கண்ணாடி பூவே, நான் பாட்டு போட தான் முடியும். அதுக்கு மேலே போட்டேன்னா யூடியூப்பில் காப்பிரைட் ஸ்ட்ரைக்கை அடிச்சிடுவேன். காப்பிரைட் ஸ்ட்ரைக் அடித்தானா அவ்வளோதான், நான் வந்து சேனலில் வீடியோ போட முடியாது, சம்பாதிக்க முடியாது. சம்பாதிக்கிறதுக்காண்டி நான் சேனல் ஆரம்பிச்சிருந்தேன்னா எங்கிட்டோ போயிருப்பேன். அந்த பொழப்புக்காண்டி நாம் ஆரம்பிக்கலை. நிறைய பேருக்கு அதை புரிய வைக்கவும் முடியல. சரியா? அப்போ இதை எப்படி சார் புரியணும்? Suriya retro movie, Suriya retro movie, retro movie, ஓகேவா? ஓகே, அதை எடுக்கக்கூடாது, அது காப்பிரைட்டு. விக்கியில் போய் எடுங்க, ரைட்டா? விக்கியில் எடுத்தீங்கனாலாச்சும் பிரச்சனை இல்லை. Retro movie, Suriya retro movie, okay. எந்த ஃபேஸும் சரியா இல்லை. இதில் சூர்யாவை பற்றி இதில் எடுக்கலாம். நல்லா இருக்கா அந்த மூஞ்சி? இது நல்லா இருக்கு. ஓகே. ஸோ படங்களை அசால்ட்டாக எடுக்காதீங்க. இதை தான் நான் ஆரம்பத்துலேருந்தே சொல்கிறேன். ஏன்னா நான் சில பேர்கிட்ட பழகுனதில் நான் கண்டுபிடிச்சது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில ஃபைட்டு சீக்வன்சஸ் வந்து ரொம்ப ஒரு ரியல் லைஃப்பில் நான் சில இடங்களில் பார்த்துருக்கேன். இன்னொன்று அது ஒர்க் அவுட் ஆகும். அதோட மெக்கானிக்ஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்காண்டி தான் நம்ம இவ்வளோ தூரம் பண்ணிகிட்ருக்கோம். சரியா? இப்போ இந்த ஃபோல்டரில் நான் எங்கே சார் இமேஜை வச்சுருக்கேன்? ஜேபெக்கு, பிஎன்ஜி இமேஜ் எல்லாத்தையும் வச்சுருக்கேன். ரைட்டா? இந்த இருக்கா ஹெட்டு. இந்த ஹெட்டை வந்து நம்ம இதோட ரீப்ளேஸ் பண்ணுறோம். இது நீங்கள் இதுலேருந்து எடுத்துக்கலாம். விக்கிலேருந்து எடுத்தீங்கன்னா உங்களுக்கு க்ரியேட்டிவ் காமன்ஸ் லைசன்ஸ் வரும். இந்த இதில் போட்டிருப்பான் பாருங்கள். மித்தது எதுவுமே உங்களுக்கு க்ரியேட்டிவ் காமன்ஸ் லைசன்ஸ் வராது. சரியா? அதனால் ஒரு சேனல் ஆரம்பிக்கிறது முக்கியம் கிடையாது, அதை எப்படி மெயின்டைன் பண்ணுறோன்றது தான் முக்கியம். சரியா? இது போயிட்டு இதோட சைஸ், ஹெட் சைஸை பார்த்துக்கோங்க. பெர்மிஷன்ஸு, டீட்டெயில்ஸு. இப்போ பேசிக்கில் போயிட்டு image one sixty seven cross two seventy width and height. ஓகேவா? இதுக்கு பெஸ்ட்டு இது வந்து இமேஜ் ஐஎம்பர்டர் இமேஜ் விட விட ஐஎம் ரெட் கெச்சப்னு ஒன்று இருக்கும். இதில் நீங்கள் மூவாயிரம் நாலாயிரம் இமேஜ் கூட நீங்கள் ரீசைஸ் பண்ணிக்கலாம். பல்க் இமேஜ் ரீசைசர். ஓகேவா? போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ இது வந்து எப்படி உங்கள் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க அதெல்லாம் என்கிட்ட கேட்காதீங்க. நான் ரொம்ப நாளாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், அவ்வளோதான் தெரியுது. ஏழாயிரம் இமேஜுக்கு ஆயிரம் இமேஜ் பண்ணியிருக்கேன், அதுக்கு அவ்வளோ மேலாம் பண்ணதில்லை. நீங்கள் கோடுனா இன்றைக்கி அடிச்சுக்கலாம், பட் இது மாதிரி உங்களுக்கு வேலை வாங்கக்கூடிய ஒரு விஷயம் எங்கேயுமே வராது. ரைட்டா? ஸோ இப்படி கொடுத்துட்டு எவ்வளோ பார்த்தோம், டாக்குமெண்ட்ஸ் படிச்சுட்டு ஹெட்டுன்னு ஒன்று இருக்கும் பாருங்க, ரைட்டா? ஸோ ஒருவன் ஏன் வன்முறையை கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அவன் மீது சுமத்தப்படக்கூடிய பழி, பழியிலிருந்து தப்பிப்பதற்காக ஒருவன் வன்முறையை கட்டி கற்றுக்கொள்ள வேண்டும். புரியுதா? அப்போ இங்கே என்ன பண்ணுறோம்? Image resize, image resize. நாளைக்கு நம்ம கோர்ட்லேயே வாதாடுறோம்னு வச்சுக்கோங்களேன், சார் என் மேலே வந்து எந்த தப்பும் இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்காண்டி. So width and height with one nine two zero எஃபெக்ட்னா வருது. ஓகே, வித் வந்து one sixty seven, one six seven two seventy. ஓகேவா? One six seven two seventy. Image file size exact dimensions. ஓகேவா? Width one six seven two seventy. ரைட்டா? ஒருத்தர் மீது சுமத்தப்படக்கூடிய பழியிலிருந்து தப்பிப்பதற்காக நாம் இதை பயன்படுத்தி கொள்ள முடியும். ரைட்டா? வைலன்ஸை படிக்கிறதே அதுக்காண்டி தான். யார் வந்து வைலன்ஸை அடுத்தவங்க மேலே செலுத்துறதுக்காண்டி படிக்க மாட்டாங்க. சரியா? ஸோ இதை என்ன பண்ணுறோம்? ஹெட்டுன்னு போடுறோம். Rename as head, H E A D head போட்டுட்டு அந்த லொக்கேஷனுக்கு we are moving it. ஓகேவா? கட் பண்ணிவிட்டு டாக்குமெண்ட்ஸில் போயிட்டு இதில் போயிட்டு என்ன பண்ணுறோம்? இந்த இடத்துல பேஸ்ட் பண்ணிடுங்க. ஸோ ரீப்ளேஸ் பண்ணுறோம். ஓகே, ரீப்ளேஸ் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்போ இதை திரும்ப ரிவைவ் பண்ணுங்க. ஸோ கண்ணோட மோதும் என் கண்ணாடி பூவே டாகல் ட்ரையல்ஸ். தலையை வந்து நான் சரியாக இது பண்ணல. ஓகேவா? ஸோ கண்ணோட மோதும் என் கண்ணாடி பூவே பூவேவோட ஃபைட் சைன்ஸை பார்ப்போம். இது டான்ஸுக்கும் ஃபைட்டுக்கும் எவ்வளோ எந்த அளவுக்கு சார் தொடர்பு இருக்குன்னா நிறைய தொடர்பு இருக்குது. சரியா? ஸோ இதில் நான் இமேஜை பேஸாக வச்சு பண்ணியிருக்கேன். சரியா? அப்போ இதோட லொக்கேஷன்ஸு இதெல்லாம் நம்ம ஏன் படிக்கிறோம்? இது இவனோட ஆர்ட், இவனோட அந்த ட்ரெஜெக்டோரியல் ஆர்டிலரியை பார்த்துன்னு ஒன்று இருக்கும். ஒரு ஆர்டிலரியாக இருந்தால் கூட அது வெப்பனாக இருந்தாலும் சிலம்பம் கம்பு இதாக இருந்தால் கூட அதுக்கு சில பாத்து இருக்கும். ஓகேவா? வைலன்ஸ் வந்து ஒரு மனிதனுடைய அடிப்படையான குணம். ரைட்டுங்களா? அது எப்போ எந்த மாதிரி யாருக்கு எப்படி செயல். கோவன்றது வேறு, கோவன்றது கத்திட்டு கூட போவேன் மெண்டல் மாதிரி அப்படின்னு வாங்கல, அது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ அந்த படத்தில் அவர் வந்து அப்படியே கீழே இது தாவுறது குதிக்கிறது எல்லாமே இந்த விஷயங்களில் இருக்கும். சரியா? இப்போ இதில் நான் ரொம்ப ரசித்த விஷயம் வந்து இதில் யூஸ் பண்ணக்கூடிய அந்த உண்மையான வைலண்ட் டெக்னிக்ஸ். சரியா? அந்த வைலண்ட் டெக்னிக்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ அவரை வந்து தூக்குறாங்க, கண்ணோட மோதி என் கண்ணாடி பூவேல இதில் பாடுறாங்க. எனக்கு தெரிஞ்ச அந்த பழைய ஹெட்டே நல்லா தான் இருந்துச்சு. ஓகேவா? ஸோ இதுதான் இந்த இதில் சொல்லியிருக்குது. இப்போ இதுலலாம் பார்த்தீங்கன்னா அது கிளியர் கட்டாக அவர் வந்து அந்த இதில் வந்து பாட்டிக்கிட்டே வரும்போது, அந்த சூர்யா பாடிக்கிட்டே வரும்போது இந்த இது இருக்குது. ரைட்டுங்களா? ஸோ நானா இங்கே யாரடி நீ தான் வந்து பாரடி அந்த மாதிரி சொல்லிகிட்டு இருக்கும்போது இதுக்கப்புறம் தான் அந்த ஃபைட் சீக்வன்ஸ் ஆரம்பிக்குது. இதை யார் ரெட்ரோ மூவியோட ஃபைட்டு லான்ச் யாருன்னு தெரியல. ரைட்டுங்களா? ஏன்னா அப்போ அவங்களாம் வந்து என்னென்னா ரியல் லைஃப் ஃபைட்டை சொல்லி கொடுக்குறாங்க, அது யாருமே புரிஞ்சுக்க மாட்றாங்க. இப்போ இருக்கிற படங்களில் உண்மையான சண்டை காட்சிகள் எல்லா இடத்துலையும் வருது. சரியா? இப்போ இவரை வந்து கரெக்டாக இது கூப்பிட்டு போகிறாங்க.
கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே வந்து சண்டை நடக்குது. மதுரை சென்ட்ரல் ஜெயிலேருந்து கூப்பிட்டு போகிறாங்க. ரைட்டா? அப்போ ரெண்டு பேரும் எந்திரிக்கிறாங்க அந்த வயக்காட்டிலேருந்து. இதெல்லாம் நானாக ஒரு நடிகர் மாதிரி நடித்து நானாக வீடியோ எடுத்தது. அப்போ அவர் அந்த கம்பை பிடிக்கிறாரு. கம்பை பிடிச்சிட்டு சண்டையை ஆரம்பிக்கிறாரு. ஓகே, ஆரம்பிச்சுட்டு என்ன பண்ணுறாரு, அந்த இதை எடுக்கிறாரு. எடுத்துட்டு அட்டி ஒவ்வொருத்தனுக்கும் பிச்சை எடுக்கிறாரு. பிச்சை எடுத்துட்டு அப்படியே இதாகுது. இதை எப்படி சார் பண்ணீங்க? யோலோ வி லெவனில் கொடுத்து அந்த ரெக்ரெஷன் மாடலை எடுத்துருக்கேன். ஓகேவா? இப்போ டாகுல் ட்ரையல்ஸ் எப்படி சார் பண்ணுறது? இல்லை டாகுல் பண்ணோம்னா அந்த ட்ரையல் வரும். ஓகேவா? இப்போ அந்த முதுகில் அடிக்கிறார் பார்த்தீங்களா, இதுதான். அப்புறம் அவங்க மூணு பேர் சேர்ந்து பைக்கில் தப்பிச்சிடுறாங்க. அவ்வளோதான் கதை. ஸோ இப்போ இதே மாதிரி நான் ஃபைட் சயின்ஸு நிறைய வகையில் நான் சொல்ல முடியும். இப்போ இது வந்து கொஞ்சம் பி ஃபைவ் ஜேஎஸ்க்கு ஜிபியூ மூலிமா க இதாகாது. ரைட்டா? இப்போ போலீஸுக்கோ இதுக்கோ போகிறோம் அப்படின்னா உங்கள் மேலே ஒரு ஃபால்ஸ் கம்ப்ளைண்ட் ஃபைல் ஆகுது. அந்த ஃபால்ஸ் கம்ப்ளைண்ட் ஃபைல் ஆகும்போது என்ன பண்ணுறீங்கன்னா நீங்கள் ஒரு ஆறு வகையான விஷயங்கள் பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் யாரை எப்படி அடிச்சிங்க, எங்கே காயம் இருக்குது அப்படின்றத சொல்லணும். ஸோ இப்போ இந்த இதில் பார்த்தீங்கன்னா அவர் சூர்யா வந்து இந்த ஃபஸ்ட்டு டான்ஸ் இருக்குது. டான்ஸ் இருந்துட்டு அந்த கொஞ்சம் கொஞ்சமாக போய் அது உண்மையான ஒரு சிலாட் டெக்னிக்குன்னு நினைக்கிறேன். சிலாட் கம்போடது. சரிங்களா? சிலாட் கம்போடது. இப்போ இதில் வந்து இந்த கண்ணோட மோதி என் கண்ணாடி ஊவையில் இதில் இருக்கிற அந்த fight science I really very like it. ரைட்டா? இதில் டாகிள் எஃபெக்ட் கொடுத்துருக்கேன். த்ரீ டி பொசிஷனிங் கொடுக்கல, ஏன்னா இந்த இதுக்கு வந்து மோனாகுலர் டெப்த்து கிடையாது இந்த வீடியோவுக்கு. அப்போ இதில் வந்து உண்மையான செல்ஃப் டிஃபென்ஸ்க்கு இதை யூஸ் பண்ண முடியுமா சார் இந்த கோடை அப்படின்னா நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். யாரையும் ஹார்ம் பண்ணாமல் யூஸ் பண்ணலாம். யாரையும் அடிக்கிறதுக்கோ ஒரு கான்ஸ்பயர் பண்ணுறதுக்கோ யூஸ் பண்ணாதீங்க. ஸோ இந்த டெக்னிக்கில் வந்து நீங்கள் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு கவுண்டர் அட்டாக்கு மெக்கானிசத்தை நான் உருவாக்க ட்ரை பண்ணுறேன். ரைட்டுங்களா? செல்ஃப் டிஃபென்ஸில் வந்து ரொம்ப முக்கியமானது ஒரு நம்ம இது இல்லாமல் கவுண்டர் அட்டாக்கை பெர்ஃபார்ம் பண்ணணும். சரிங்களா? கவுண்டர் அட்டாக்கை நம்ம எந்த ஒரு இதுவும் இல்லாமல் பெர்ஃபார்ம் பண்ணணும். சரியா? அதை பெர்ஃபார்ம் பண்ணும்போது உங்கள் ரியாலிட்டியோட உங்களுக்கு இந்த மேட்சிங் இருக்கா அப்படின்றது பார்க்கணும். உங்களுக்கு இந்த ஸ்பீடு இந்த இதுனா வருதான்றது பார்க்கணும் ஃபஸ்ட்டு. ஸோ இப்போ இவர் வந்து பண்ணக்கூடிய அந்த நான்கு வகையான விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சில்லா டெக்னிக்கை ஜெயிலே படிக்கிறாரு. அது எப்படின்னு தெரியல. ஓகேவா? அது எப்படியோ படிச்சிடுறாரு. படித்த விட்டு அங்கேருந்து எஸ்கேப் ஆகி ஒரு இடத்துக்கு போகிறாரு. இந்த அதுதான் இப்போ வருது. ரைட்டா? வரும்போது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா மாருதி வேனில் ஏறி போகிறாங்க. மாருதி ரெண்டு பேர் பார்க்குறாங்க. பார்த்துட்டு அவரை உள்ளே போனவருக்கு கம்பு எடுத்து கொடுக்குறாங்க. ரைட்டா? ஓடி போய் கம்பு எடுத்து கொடுக்குறாங்க. கம்பை பிடிக்கிறார். கம்பை பிடிச்சிட்டு இப்போ ஒரு சுற்று. இப்போ நான் இந்த இதை என்னால் மே இந்த உடம்பை வச்சுக்கிட்டு என்னால் சண்டை போடுறதோ மேட்ச் பண்ணுறதோ முடியாது. அப்புறம் எதுக்கு சார் பண்ணுறீங்கன்னா இது ஒரு ரோபோட்டிக் ஃபீடுக்கு நம்ம கொடுக்கலாம்.
இப்போ இது வந்து ஆக்சுவலாக அவர் சுற்றி அடிக்கிறது, சரிங்களா? இந்த ஃபைட் அனாலிசிஸில் நான் கண்டுபிடிச்ச ஒரு விஷயத்த சொல்கிறேன். இதில் நார்மல் ஃபோர்ஸஸ் வந்து காலில் பயங்கரமாக இருக்கும், ஓகேவா? இப்போ எண்டு ஃபுட்டு கீ பாயிண்ட் இருக்குல்ல, அந்த ஃபுட்டு கீ பாயிண்ட்டு ரெட்ரோ மூவியில் வரும்போது அவர் எப்படி ஸ்டெபிலிட்டியை மெயின்டைன் பண்ணுறாருன்றதை காட்டுறதை ஏஐட்ட வச்சு நம்ம கேட்கலாம் அந்த படத்தில், ரைட்டா? இப்போ இது என்ன பண்ணுறேன்னா, நான் ஏன் இந்த மாதிரி வேலைகளை ஆரம்பிச்சேன்னா, இனிமேல் எது போட்டாலும் பார்க்க போகிறதில்ல யூடியூப்பில். சரி, நமக்கு தெரிஞ்சது அடித்தடி சண்டை படத்தில் பார்க்குறோம், வேறு டான்ஸ் பார்க்குறோம், நம்ம இதெல்லாம் பார்க்குறோம்னா இதுக்கு பின்னாடி, ஏன்னா நான் வந்து ஒரு சினிமாவையே ஒரு எஜுகேஷனாக மாற்ற ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா இப்போ நான் ஒரு வித்தியாசமான சாஃப்ட்வேர் பார்த்தேன், மேத்தமெட்டிக்கான்னு ஒன்று இருக்கும், அது எல்லா இன்ஃபர்மேஷனுமே கொடுக்கும். இப்போ அவங்க வந்து எதையும் சினிமா இப்படின்னு பார்க்க மாட்டாங்க, ஏ படிக்க போ, அது பண்ணி இது பண்ணா பார்க்க, எல்லாத்தையுமே அவங்க ஒரே மாதிரி தான் கன்சிடர் பண்ணுறாங்க. இந்த சாஃப்ட்வேரில் வந்து மேக்ஸு, சயின்ஸு, ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி எல்லாமே இருக்கும். ஏன் சினிமா கூட இருக்கும், சினிமா டேட்டா இருக்கும். எதோட எதை மேட்ச் பண்ணுறோம்ன்றதே தெரியாது. ஆனால் இதில் ஒரு அனாலிசிஸ் கிடைக்கும், ரைட்டுங்களா? அப்போ உல்ஃப்ரம் ஆல்ஃபா இது வந்து எனக்கு தெரிஞ்சு இன்னும் கொஞ்ச நாளில் ஏஐயோட சேர்ந்துச்சுன்னா இது சாட் ஜிபிடியை விட பயங்கர ஸ்ட்ராங்கான ஒரு search engine plus computational engine. இது சர்ச் இன்ஜின் கூட சொல்ல முடியாது, இது காம்புடேஷனல் இன்ஜின் இதில் வரும். ஸோ அதனால தான் நான் அந்த சினிமாவுக்கும் ஒரு ரியாலிட்டிக்கும் ஒரு பிரிட்ஜ் பண்ணணும்னு நினைக்கிறேன், சரிங்களா? அப்போ இதுதான் வந்து அவங்க எஸ்கேப் ஆகி போகிறது. இதை ஒரு டூ அண்ட் ஆஃப் மினிட்ஸுக்கு நான் வச்சுருக்கேன். ஸோ இந்த ப்ராஜெக்ட் பிடிச்சவங்க தயவுசெய்து ஜாயின் பண்ணுங்கள். இது ரோபோட்டிக்ஸுக்கு ஃபீடு கொடுக்கலாம். நான் ஏற்கனவே ஒரு ப்ராஜெக்ட் செர்வோ மோட்டர்ஸை வச்சு ஒரு ரோபோட்டிக்ஸ்க்கு இது மூலிமா கீ பாயிண்ட் ஃபீடு கொடுத்துருக்கேன், ரைட்டா? இப்போ நான் என்ன செய்கிறேன்னா, இதுக்கு கீழே போய் put normal vectors to show biomechanics to show normal vector normal, ஓகேவா, vector and show the reaction force at foot key point foot key point, ரைட்டா? நான் இது ரொம்ப நாளாக என் ஃப்ரெண்ட்ஸ்டையும் டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். அப்பா சினிமான்றதும் ஒரு சயின்ஸ் தான்ப்பா, அதுவும் ஒரு வகையான கல்வி தான். அதை வந்து நம்ம ஒரு பொதுமக்களுக்கு கொண்டு போகும்போது எப்படி கொண்டு போகணும்னா அதுக்கு பின்னாடி இருக்கிற அந்த சயின்ஸோட இதை நம்ம கொண்டு போகணும். ஏன்னா அது வந்து ஒரு டிசிப்ளின் இல்லாமல் இவ்வளோ பேரை ஆர்கனைஸ் பண்ணி ஒரு இடத்துல நிற்க வைக்க முடியாது, ரைட்டுங்களா? இப்போ நடக்கலாம், இந்த மாப் கன்ஜெஷன்லாம் நடக்கும்போது அது நான் அரசியல் நம்ம பேசக்கூடாது, அதனால் நமக்கு தேவையில்லாதது, ரைட்டுங்களா? நடக்கலாம். பட் ஆனால் சினிமான்றது நான் கவனித்த வரைக்கும் ரொம்ப ஒரு டிசிப்ளின்டாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அங்கே நான் ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்லாம் நான் போய் பார்க்கும்போது அங்கே பார்த்தீங்கன்னா எல்லாரையும் ஒரே கட்டுப்பாடு, ஒரே அமைதியோடு வச்சுருப்பாங்க. கிளாஸில் நானே பசங்களை வச்சுருக்க முடியாது, ரைட்டாக? ஒன்று இங்கிட்டு குதிக்கும், அங்கிட்டு குதிக்கும், திடீர்னு ஒன்றுக்கு போகிறேன்னோ பாத்ரூம் போகிறேன்னோ எவனும் வந்து கேட்க மாட்டான், பேச்சை கேட்க மாட்டான், நம்மளை ஏழரை இழுத்து விட்டு போயிடுவாங்க. அதனால் அது அது மாதிரி செய்யணும். Create இது ஓகேவா? ஸோ இது வந்து உங்களுக்கு சினிமாவுக்கும் ரியாலிட்டிக்கும் கூட இது ரொம்ப தொடர்பு இருக்கும். ஏன்னா இப்போ உங்கள் கதைகள் Kamal Haasan சொன்னது மாதிரி இன்னும் கொஞ்சம் நாளில் நீங்கள் ஏஐட்ட ஃபீட் கொடுக்குறது, யூடியூப்பில் போடுற விஷயங்கள் எல்லாமே உங்கள் கதைகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக படமாக மாறப்போகுது. ஏன்னா நானும் என் ஃப்ரெண்டும் ஒரு முயற்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா லைஃப்பில் நடக்கிற எல்லா விஷயத்தையும் ஒரு படமாக்க முடியுமா அப்படின்ட்டு. ஸோ இப்போ இன்றைக்கி இது ப்ராம்ப்ட் இன்ஜினியரிங்கில் இது பாசிபிள், சரியா? இப்போ இது வந்து கோடு அஞ்சு நிமிஷத்தில் எழுதி கொடுத்துருவேன். எனக்கு எரர் வந்தால் திரும்ப அதுக்கிட்டே கொடுத்துருவேன், ரைட்டா? அதனால் இதுனா வந்து ரொம்ப ஈஸியானது தான். அந்த வார்த்தைகள் நான் உங்கள்கிட்ட சொல்கிறது ஆரம்பத்துலேருந்து சொல்கிறதே அதான். இன்றைக்கினா நான் பியூர் இங்கிலீஷில் பேசிக்கிட்டு இருக்கேன், அதுகிட்ட வேறு எதுவுமே நான் பேசலை. கடை கடை நிறையா பேர் என்னை பார்த்துட்டு சார் மிகப்பெரிய ப்ரோக்ராமராக இருப்பீங்க போல. அடி நான் மெக்கானிக்கல் இன்ஜினியர், எனக்கும் ப்ரோக்ராமிங்க்கும் எந்த விதமான தொடர்பும் கிடையாது, ரைட்டா? இது வந்து நார்மலான உன் காமன் சென்ஸை யூஸ் பண்ணி எழுதுகிற கோடு, ரைட்டா? அதனால் நீங்கள் என்ன செய்யாதீங்க, என்னைய பெரிய இப்போ சாஃப்ட்வேர் பருப்புன்னு நினச்சிடாதீங்க, புரியுதா? இப்போ இதில் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா இதில் இருக்குது. இப்போ இதில் அந்த நார்மல் வெக்டார்ஸ் வந்து காலில் இருக்குது, ஓகேவா? நார்மல் வெக்டார்ஸ் காலில் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த இதை அசைக்கும் போது இது அசைதா? இது அசையக்கூடாது. இப்போ இது ground level. So toggle ground level, ground லெவலை நான் எங்கே செட் பண்ணணுன்றதை பொறுத்து, சரியா? இப்போ நான் காலில் வந்து கிரவுண்டை கொடுத்தேன்னா எனக்கு காலில் இருக்கிற அந்த ரியாக்ஷன் வெக்டார்ஸ்லாம் காட்டுது பாருங்கள், தெரியுதா? இப்போ சூர்யா ஆடும்போது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா இந்த இடத்துலையே உங்களுக்கு நீங்கள் பார்க்கலாம். ஓகே, வெலாசிட்டி இது எல்லாத்தையுமே நோட் பண்ணும். என் ஸ்கேல், இன்னொன்று ஆல்ஃபா வேல்யூவை நீங்கள் கூட்டினீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ இதுதான் வந்து இருக்கிற பிரச்சனை. மக்களுக்கு வந்து ஒரு ஃபைட் சயின்ஸோட நிறைய விஷயங்கள் புரியல. இன்றைக்கினா நம்ம பாலையாவை ட்ரால் பண்ணுறோம், ஆனால் தப்பாக எடுத்துக்காங்க, பாலையா மாதிரி ஒரு நல்ல மனுஷன் எவனுமே கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் என்றைக்குமே அவர் படங்களில் வந்து கெடுதலான வைலன்ஸை வைக்க மாட்டார். அதுக்கு நான் நிறையா சொல்லலாம், Kamal Haasan ஃபேனாக இருந்தால் கூட சொல்லலாம். இப்போ விருமாண்டிலனா நீங்கள் பார்த்தீங்கன்னா கழுத்தில் குத்துற மாதிரி வைப்பாங்க, இல்லாட்டி நெஞ்சில் குத்துற மாதிரி வைப்பாங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப வைட்டலான ஸ்பாட்ஸ். இங்கன்னா நீங்கள் குத்துனீங்கன்னா ஒரு நபர் வந்து இறந்து போயிடுவாங்க, ரைட்டா? ஒரு நபர் இறந்து போயிடுவாங்க. இந்த மாதிரி உண்மையான டெக்னிக்ஸை சொல்லி கொடுக்குறாங்க. இதே பாலையா படத்தில் பார்த்தீங்கன்னா அவர் செய்கிற மாதிரி நம்ம செஞ்சோம்னா பரலோகத்துக்கு தான் போகணும், ஓகேவா? அதெல்லாம் உண்மையாக நடக்க செய்யவே முடியாது. ஸோ அதனால தான் அவர் மிகப்பெரிய நல்லவர்னு சொல்கிறேன், ரைட்டா? அவர் என்றைக்குமே ஒரு கெடுதலான வைலன்ஸை வைக்க மாட்டார். டிராகன் கூட சண்டை போடுவார், சிங்கத்து கூட. நமக்கே தெரியும், நம்ம அடிப்படையான அறிவுக்கே தெரியும் நம்மளால் முடியாது அப்படின்றது தெரியும். அதனால் நம்ம சண்டையையும் போட மாட்டோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஒரு வைலன்ஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணி இது பண்ணுறவர் அவர் ஒருத்தர் தான். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நான் இதை மூவ் பண்ணும்போது இது மூவ் ஆகிட்டு இருக்கா? இப்போ எனக்கு கோடை கொடுத்துருச்சு. இதில் தான் ஊப்ஸ் கான்செப்ட் வரும்.
புரியுதா? ஊப்ஸ் கான்செப்ட் பாருங்கள். ஒரு சினிமாவிலேருந்து நம்ம எவ்வளோ பெரிய விஷயத்தை டெவலப் பண்ணிகிட்டு இருக்கோம் பாருங்கள். தயவுசெய்து பிள்ளைகளுக்கு அந்த மாதிரி ஒரு கெட்ட விஷயத்தை சொல்லி வளர்க்காதீங்க. இதெல்லாம் ப பரீட்சைக்கு வருமா, இதெல்லாம் பாடத்துக்கு வருமா அப்படி சொல்லி வளர்க்காதீங்க. பிள்ளைங்க வந்து பிற்காலத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய முட்டாள்களாக வருவாங்க. ஏன்னா அந்த பின்னாடி இருக்கிற சயின்ஸு, அது பின்னாடி எத்தனை பேர் ஒர்க் பண்ணுறாங்க, எத்தனை பேர் இது பண்ணுறாங்கன்றது தெரியாது. சரியா? இப்போ இந்த சூர்யா கிக் பண்ணுறதே பாருங்கள், சண்டை போடுறாரு, அதோட வெலாசிட்டி வெக்டார். இதை வந்து நாங்கள் இன்ஜினியரிங்கில் வந்து ஃப்ரீ பாடி டயக்ராம்னுவோம், ரைட்டா? ஃப்ரீ பாடி டயக்ராம் எனக்கு அந்த அளவுக்கு வர வரைய வராது, ஓகேவா? ஃப்ரீ பாடி டயக்ராம் எல்லாருமே ப்ரோக்ராமர் தாமா, யாருமே இப்போ இனிமேல் ப்ரோக்ராமர் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஸோ ஏஐக்கோட பீரியடுக்கு அப்புறம் நம்ம எல்லாருமே ப்ரோக்ராம். ஸோ இந்த மாதிரி ஃப்ரீ பாடி டயக்ராம் வரைவோம். ஒரு பிளாக்கோ இதோ இருந்துச்சுன்னா இதெல்லாம் என் ஃப்ரெண்டு அழகாக வரைவார். எனக்கு அதெல்லாம் கொஞ்சம் மறந்து போச்சு, திரும்ப நான் கொஞ்சம் புக்ஸ் எடுத்து படிக்கணும், ரைட்டா? இப்போ இந்த ஏணியில் ஏறும்போது எவ்வளவு ஃபோர்ஸ் இருக்கும், இது மாதிரினா எல்லாத்துக்குமே ஒரு கான்செப்ட். எங்கள் கண்ணுக்கு வந்து இதுதான் தெரியும், உங்கள் கண்ணுக்கு தான் வந்து அவர் சூர்யாவாக தெரிவார். எங்கள் கண்ணுக்கு என்ன தெரியும்னா அது ஒரு லோடாக தான் தெரியும் அவர் சண்டை போடும்போது, ரைட்டா? அப்போ இதில் வந்து என்ன பிரச்சனை இருக்குன்னு கேட்டிங்கன்னா, வக்கீல் வண்டுமுருகன் மாதிரி உங்களுக்கு தெரியாத சட்டம் ஒன்றும் இல்லை, அது மாதிரி இதில் வந்து எல்லாமே கம்பைண்டாக இருக்குது, சரியா? கம்பைண்டாக இருக்கிறதுனால கிரவுண்ட் லெவல் இதெல்லாம் கொடுத்து நான் கரெக்டாக கொடுத்துருக்கணும். ஸோ இதுகிட்ட நான் என்ன சொல்லணும்னா, எஸ்கியூஸ் மீ, இதில் ஊப்ஸ் கான்செப்டை யூஸ் பண்ணி அந்த டூல் இருக்குது பற்றியா, இதை தான் என் ஸ்டூடெண்ட்ஸையும் சொல்லுவேன், ரைட்டா? என் இந்த ஸ்டூடெண்ட்ஸை சொல்லும்போது அவன் என்ன செய்வானா, சார் இது நான் வந்து இப்படியே கொடுத்துட்டு இருந்தால் வேலை கிடைக்குமா, அது கிடைக்குமா, இது கிடைக்குமான்ட்டு சொல்லுவான். தம்பி, அதாவது ஏஐ வந்து இன்றைக்கி நீங்கள் அசால்ட்டாக எடுத்துக்கலாம், ரொம்ப க்ரியேட்டிவான பர்சன்னால் மட்டும்தான் இனிமேல் இருக்கிற காலத்தில் இது பண்ண முடியும். இப்போ என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, அந்த கிரவுண்ட் லெவலை நான் இங்கே வச்ச ஒட்டி அந்த வெல அந்த வெக்டார் கூடுது பார்த்தீங்களா, அந்த ரியாக்ஷன் வெக்டாரு, புரியுதுங்களா? இப்போ இந்த கிரவுண்ட் லெவல் இங்கே இருக்குது. இப்போ இந்த கிரவுண்ட் லெவலை நான் வந்து இப்போ நான் இதை நசக நகட்டும் போது மொத்தமாக நகருது, அது வரைக்கும் okay. Use you OOPS concept அப்படின்னு போட்டு, ஓகேவா, use OOPS to use OOPS to correctly use interactions. பாருங்கள், இப்போ நீங்கள் அசால்ட்டாக ஒரு அட்வான்ஸான சாஃப்ட்வேரை off all sliders buttons clearly, ரைட்டா? கிளியர்லி. ஸோ நீங்கள் கோடு போட்டால் அது ரோடே போட்டுரும். ஸோ இதை தான் நான் ஆரம்பத்துலேருந்தே சொல்கிறேன். சினிமான்றது ஒரு இப்போ இதில் திங்கிங் கொடுத்துட்டிங்கன்னா அது கொஞ்சம் நல்லா கோடு எழுதும். இப்போ இதில் இருக்க அடிப்படையான பிரச்சனையை பாருங்கள், இந்த கோடை இதுக்கப்புறம் நீங்கள் பார்க்க மாட்டீங்க, ஓரளவுக்கு அதை ஆல்டர் பண்ணி கொடுத்துரும். ஸோ ஏஐயோட பீரியடு தாங்க. ஏஐயோட பீரியடில் இப்போ நான் இதில் டாகல் எஃபெக்ட் கொடுத்து அந்த இது நான் கொடுத்துருக்கேன். இப்போ அவர் அது மேலே ஏறி நிற்கிறாரா, ஏறி நிற்கும்போது ஆடுறாரு. ஆடும்போது என்ன ஆகுது, இந்த கிரவுண்ட் லெவலை அவர் காலுக்கு நான் வைக்கணும், புரியுதா? காலுக்கு வச்சாதான் எனக்கு அந்த ஒரு ஒரு சிலர் கால் இதில் இருக்கா, அதில் எனக்கு இது வரும்.
புரியுதா? இப்போ அவர் ஆடும்போது இந்த பாட்டை போடும்போது கரெக்டாக இது பண்ணுங்க. அந்த லைன் வந்து கரெக்டாக அதோட மெர்ஜ் ஆகணும். ரைட்டா? மெர்ஜ் ஆகணும். மெர்ஜ் ஆனிச்சுன்னா தான் அதோட மூவ்மெண்ட்டு தெரியும். லயனோட இதை இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். எல்லோரும் ஒரே பிளேனில் இருக்க மாட்டாங்க. இப்போ இதில் நார்மல் வெக்டாரு இதாக இருக்குது. சரியா? ரொம்ப அசால்ட்டாக செய்வீங்க. இனிமேல் கோடுனா வந்து உங்களுக்கு எப்படி நீங்கள் பெரிய கோடரா, நிறையா பேர் அப்படி தான் கேட்பாங்க. நான் மெக்கானிக்கல் இன்ஜினியராக, எனக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை. உன் காமன் சென்ஸை யூஸ் பண்ணி கோடு எழுது. ரைட்டா? ஸோ காமன் சென்ஸை யூஸ் பண்ணி நீ கோடு எழுதுனீன்னா தான் ரியல் லைஃப் ப்ராப்ளம்ஸுக்கு நீ சொல்யூஷன்ஸ் கொடுக்க முடியும். உன் காமன் சென்ஸு, லாஜிக்கல் திங்கிங்கு இதெல்லாம் இல்லைன்னா உன்னால் எதுக்குமே சொல்யூஷன்ஸ் கொடுக்க முடியாது. நீ கடைசி வரைக்கும் வேலைக்கு போயிட்டு தான் இருப்ப. ரைட்டா? ஒரு தீர்வுகளை கொடுக்கணும். இப்போ நான் எதை எவ்வளோ வேகமாக பண்ணிகிட்டு இருக்கேன்றது உனக்கு தெரியுதா? ஒரு சாஃப்ட்வேரை அவ்வளோ வேகமாக ஒரு படத்தில் இருக்கிற விஷயத்தை அதை எடுத்து தனியாக எடுத்து அதை ரேசான் ஜேசான் சிப் ரிப்பிங் பண்ணிவிட்டு அதில் இருந்து நான் பண்ணுறேன். சரி சார், இந்த கோடை எப்படி புரிஞ்சுக்கிறது? அதுக்கு ஒரு வழி சொல்கிறேன். இதெல்லாம் ஊப்ஸ் கான்செப்டில் ஒரு நாலு வகையில் வரும். ரைட்டா? ஸோ ஊப்ஸ் கான்செப்டில் வரும்போது நான் அந்த சினிமாவை வச்சே சொல்லித்தரேன். இப்போ இந்த ரெட்ரோ படத்தை வச்சே என்னால் இந்த இதை சொல்லித்தர முடியும். ரைட்டா? இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, மக்களுக்கு அடிப்படையில் வந்து எது எது உண்மையான கல்வி, எது போ போலியான கல்வின்ற ஒரு ஐடியா இல்லவே இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு எது பேசும் அப்படின்னா பணம் தான் பேசும். ரைட்டுங்களா? வேறு எதுவும் பேசாது. காரணம் விரக்தியில் நான் சொல்லவில்லை, இதுக்கு ஒரு காரணம் இருக்குது. இப்போ இந்த லைன் வந்து இதோட இன்ட்ராக்ட் ஆகுதா? ஓகே. ஸோ தன்னை தூய்மையாக காட்டிக்கொள்ள சினிமாவை நிறைய பேர் குறை சொல்லுவாங்க. சரிட்டா? நாங்களாம் வந்து சினிமாவிலேருந்து வரல, நாங்களாம் சி கூத்தாடி கிடையாது, அது கிடையாது, இது கிடையாதுன்னுவாங்க. நீங்கள் எங்கேருந்து வர்றீங்கன்றது முக்கியம் கிடையாது, நீங்கள் என்ன செய்ய போகிறீங்கன்றது தான் முக்கியம். அது இதுவே ஒரு தீண்டாமை தான். இதுவே ஒரு கேவலமான ஒரு தீண்டாமை. ஒருத்தனை இந்த இடத்துலேருந்து வராத, அந்த இடத்துலேருந்து வராத, உனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு சொல்கிறதே ஒரு தீண்டாமை. அதுக்கு நான் இந்த கட்சி சார்பாக பேசுகிறேன் அப்படி கிடையாது. இப்போ இந்த மாபு கன்ஜெக்ஷன் வந்து நான் போடும்போது இதை நான் நல்லா அனலைஸ் பண்ணேன். இது ஏன் அவங்க இதில் தான் நடக்கணுமா? டிஎம்கேவோட இதில் கூட நடக்கலாம், ஏடிஎம்கே இதில் கூட நடக்கலாம். அப்போ இந்த மாதிரி ஏஐ டெக்னிக்ஸை நம்ம கரெக்டாக யூஸ் பண்ணணும். இப்போ நான் இதை மூவ் பண்ணும்போது இங்கே தெரியுதா உங்களுக்கு? இப்போ நான் இதை மூவ் பண்ணும்போது கொஞ்சம் மூவ்மெண்ட் இருக்குது, இது பிரச்சனை இல்லை. இப்போ டால் ஒய், இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நிறையா இருக்கும். இதில் வந்து இந்த கிரவுண்ட் லெவலை வந்து டாகல் நார்மல்ஸ், நார்மலாக டாகல் பண்ணுறதுனா என்ன, அது தெரியாதக்கூடாதுன்னு சொல்கிறோம். இப்போ அவர் அந்த இதில் கோர்ட்டில் வந்து கோர்ட்டு இந்த இதில் வந்து கடத்திட்டு போகிறாங்க. இதில் வந்து கடத்திட்டு போகும்போது அவர் எங்கே போகிறாரு? நேராக டான்ஸ் ஆட போகிறாரு. நீலாம் இங்கே யாரடி, நானா வந்து பாரடி அப்படின்ட்டு. இப்போ இதில் வந்து நமக்கு அவருடைய அந்த கரெக்டாக அந்த பாயிண்ட் ஆஃப் அட்ராக்டருக்கு போகும்போது தான் அது கரெக்டாக இருக்கும். சரியா? ஸோ படங்களை வந்து தயவு செய்து பிள்ளைகளுக்கு வந்து தவறாக சொல்லி கொடுத்து இது பண்ணாங்க. எல்லாமே உலகத்தில் கல்வி தான், எதுவும் கல்வி இல்லைன்னே சொல்ல முடியாது. கக்கூஸ்லேயும் ஒரு கல்வி இருக்குது, கோயில்லையும் ஒரு கல்வி இருக்குது, எல்லா இடத்துலையும் ஒரு கல்வி இருக்குது, ரைட்டுங்களா? அது மாதிரி சில முட்டா பயலுக சொல்லி வளர்த்ததுனால தான் நான் இப்படி இருக்கேன். ஸோ பிள்ளைகளுக்கு எல்லாத்தையுமே சொல்லி வளர்க்கணும். நீங்கள் ஏன்னு கேட்டிங்கன்னா, கல் இது வந்து இன்றைக்கி இந்த சாஃப்ட்வேர் ரெடியாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா அதுக்கு மெயினான ரீசன் இதை ப்ரூவ் பண்ணுறதுக்காண்டி தான். இப்போ அவர் போன விட்டு அந்த கம்பை பிடிக்கிறாரு பார்த்தீங்களா? இப்போ இதில் இருக்கிற அந்த ஃபைட் மெக்கானிக்ஸை தான் நான் பண்ணுறேன். அப்படி சுற்றி ஒரு அடி அடிப்பார், ரைட்டா? இதெல்லாம் வந்து தற்காப்பு கலை, சில்லாட், ரைட்டா? இதெல்லாம் வந்து மிலிட்ரி ஸ்கூல்ஸில் சொல்லி கொடுப்பாங்க. எப்படி அடிக்கிறாங்க பார்த்தீங்களா? அதில் ஒரு இடத்துல தான் அந்த ரியாக்ஷன் ஃபோர்ஸ் தெரியும், ரைட்டா? இப்போ இந்த டைமிங்கில் கூட நான் இதை செட் பண்ணலாம். ஸோ கண்ணாட மோதும் கண்ணாடி பூவேவோட ஃபைட் சயின்ஸ் அனாலிசிஸில் நம்ம இப்போ நார்மல் வெக்டாரை வரைஞ்சிருக்கோம். அடுத்த லெவல் வந்து டாகிள் ட்ரையல்ஸ் பண்ணியிருக்கோம். அடுத்து என்ன பண்ணியிருக்கோம், வெலாசிட்டி பண்ணியிருக்கோம். இந்த நார்மல் வெக்டாரை நம்ம அதிகப்படுத்துறது இதில் இருக்க கைனெட்டிக் லிங்கிங்கை கண்டுபிடிக்கிறது. கைனெட்டிக் லிங்கிங்கிறது என்னென்னா, ஹூக் பஞ்ச் இந்த மாதிரி பஞ்சஸில் நம்ம கொடுக்கும்போது எப்படி இருக்கும்னா, ஒரு ரியாக்ஷன் ஃபோர்ஸ், ஒரு பீம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. Beam vector reaction force, okay, reaction, okay, பீமில் இருக்கிற ரியாக்ஷன். இது மாதிரி ஒரு சிம்பிளி சப்போர்ட்டட் பீம் இருக்குன்னா அதில் ஒரு சைடு நம்ம ஒரு காலை தூக்கும்போது ஒரு சைடு லோடு இறங்கும். இப்படி தான் நம்ம ஒருத்தரை குத்த முடியும். நீங்கள் இதில் வேறு எந்த டெக்னிக்கில் குத்துனீங்கனாலும் அது சும்மா சின்ன பிள்ளைங்க விளாட்ற மாதிரி இருக்கும். ரெண்டு பேருமே சண்டை போட்டு எவனுமே அடி வாங்க மாட்டான், ரைட்டுங்களா? எனக்குமே அது ப வராது. ஏன்னா நல்ல ஒரு லேட் மசில் டெவலப்மெண்ட் இருக்கணும். லேட் மசில் டெவலப்மெண்ட் இல்லாட்டி உங்களால் பண்ண முடியாது. ஸோ இந்த கோடு வந்து என்னோடய கிட்டப்பில் இருக்கும், இந்த ஜேசன் ஃபைலும் கிட்டப்பில் இருக்கும். தயவுசெய்து யூஸ் பண்ணிக்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது குரூப் அட்டாக்லேருந்து தப்பிக்கிறது எப்படி.